இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஐபி தான் பார்க்க போறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா அன்னை தெரசா காலத்துல இருந்து அவங்க அன்னை இல்லம்னு ஒண்ணு நடத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல, 44 வருஷமா பொது சேவை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஆதரவற்ற குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரையும் முதியோர்கள் வரைக்கும் எல்லாரையும் அவங்க ஒரு அன்னை இல்லம்ன்ற ஒரு முதியோர் இல்லத்துல 44 இயர்ஸா வச்சு அவங்களுக்கு தேவையான மருத்துவ வசதியில இருந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டுல இருந்து அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லா வசதிகளும் இருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் யாருன்னு பாத்தீங்கன்னா ராணி கிருஷ்ணன் அவர்கள். இவங்க வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேயரா இருக்கும் போது மாமன்ற உறுப்பினரா இருந்தாங்க மயிலாப்பூர்ல. இப்ப அவங்க அதெல்லாம் விட்டுட்டு பொது சேவை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ராணி கிருஷ்ணன் அம்மா வந்து பிருந்தாவனம்ன்ற ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஓபன் பண்ணிருக்காங்க. ஓல்டேஜ் ஹோம், அந்த ஹோம்ல இருக்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அதெல்லாம் பத்தி நம்ம டீட்டெயிலா கேட்கலாம் அவங்க கிட்ட. வாங்க.
வணக்கம்.
வணக்கம்மா. அம்மா, இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா பொது சேவை பண்ணணும்ன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்காது. உங்களுக்கு எதனால இந்த பொது சேவை பண்ணணும் எல்லாருக்கும், முதியவர்ல இருந்து ஆதரவற்ற குழந்தைங்க வரைக்கும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எதனால வந்துச்சு?
ரோல் மாடலே வந்து எனது அன்னை அல்போன்ஸ் மேரி அவர்கள். ரெண்டாவது வந்து நான் எதிர்பாராத ஒரு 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 எனர்ஜிக்கல் பர்சன்னாக்க கல்கத்தால வந்து அன்னை தெரேசா அவங்க சார்ந்த அந்த மடத்துல போய் 40 நாள் நான் வந்து பணிபுரிஞ்சேன். போய் மொழியே தெரியாத அந்த இடத்துல போய் பெங்காலி மொழி தெரியாது எனக்கு, லாங்குவேஜ் ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளங்கள். அந்த இதெல்லாம் பார்த்தாக்கா பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா ஒரே புழு இல்ல, அந்த கொடப்புழு எல்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் எடுக்க சொல்லுவாங்க. எல்லாம் நிறைய ப்ராப்ளங்கள் வந்து அந்த இடத்துல பார்க்கணும். நம்ம அந்த அந்த இடத்துலதான் ப்ராப்ளத்தையே பார்க்கணும். ஆக்சிடென்ட் கேஸ், லாரி, பெரிய பெரிய லாரிங்க ஆக்சிடென்ட் கேசஸ் எல்லாம் வரும் அந்த இது. அப்புறம் வந்து பேச தெரியாமவங்க, கடைசி ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க, இப்படி வந்து 2 நாள் நாங்க இது பண்றப்ப 3வது நாள் அந்த அன்னைய வந்து குடு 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 குடுன்னு வந்தாங்க. நல்ல ஒரு வயசானவங்க, நல்ல ஒரு அழகு கலரு, வந்து அத்தனை பேர்கிட்டயும் அன்பா வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் அழகா தட்டி கொடுத்து வருடி கொடுத்து, இதெல்லாம் அங்கிருந்து ஒரு காட்டன் ரோபெல்லாம் இருப்பாங்க, டக்கு டக்குன்னு தொடச்சு விட்டுட்டு அப்புறம் சாக்ஸ் எல்லாம் ஸ்டாட்டிக்ஸ் மாதிரி அது வந்து ஏன் போடல, கிளவுஸ் போடணும், அதெல்லாம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு நிறைய வாலண்டியர்ஸ் வந்து வேர்ல்டு லெவல்ல இருந்து வந்திருப்பாங்க. அப்ப இந்தியால சவுத் இந்தியால இருந்து நாங்க 5 பேர் போயிருந்தோம். போயிருந்தப்போ ரொம்ப நல்லா வந்து அருமையா வந்து எங்களுக்கு வந்து போய் 3 நாள் நான் தவிச்சா கூட 4வது நாள்ல இருந்து அங்க வந்து வெளிநாட்டுல இருந்து அன்னை தெரேசா வந்து இங்க வந்து நம்ம இந்தியன்ஸ்க்காக வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி அந்த ஒரு பொறுமை, அன்பு, சகிப்பு தன்மை இதெல்லாம் வந்து அவங்க கிட்டதான் நாங்க வந்து கத்துக்கிட்டோம்.